முதல்ல இருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நற்பண்புகளில் பார்த்துருக்கிறத ஒரு படிக்கலாம். அனைவரிடமும் அன்புடன் பேசுவேன், பழகுவேன். என்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்வேன். எனக்கு உதவி தேவைப்படும் போது தயங்காமல் பிறரிடம் கேட்பேன். குப்பைகளை கண்ட இடங்களில் போட மாட்டேன். குப்பைகளை அதற்குரிய தொட்டிகளில் மட்டுமே போடுவேன். பொது இடங்களில் எச்சில் துப்ப மாட்டேன். திறந்த வெளியில் மலம் கழிக்க மாட்டேன். என் வேலைகளை நானே செய்வேன். நாள்தோறும் நல்ல நூலில் சில பக்கங்கள் படிப்பேன். பிறர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன். உணவுப் பொருட்களை வீணாக்க மாட்டேன். தண்ணீரை வீணாக்க மாட்டேன். சிக்கனமாக பயன்படுத்துவேன். உடலுக்கு தீங்கு தரும் உணவுகளை உண்ண மாட்டேன். பொது இடங்களில் சண்டை போட மாட்டேன். பொது இடங்களில் பிறருக்கு தொந்தரவு ஏற்படுமாறு சத்தமாக பேசவோ கத்தவோ மாட்டேன். பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுமாறு நடக்க மாட்டேன். பொது சொத்துக்களை சேதப்படுத்த மாட்டேன். நாட்டு நலனுக்கு கேடான தேச விரோதமான செயல்களை செய்ய மாட்டேன். என் தாயையும் தாய்மொழியையும் தாய் நாட்டையும் தாய் மதத்தையும் என் உயிருக்கும் மேலாக கருதுவேன். காலணிகளை எப்பொழுதும் முறையாக வரிசையாக வைப்பேன். பிறர் காலணிகளை அணிய மாட்டேன். தலைமுடியை நேர்த்தியாக அழகாக பரம பராமரிப்பேன்.
இது வரைக்கும் முதல பாடம். இந்த போன வாரம், போன வாரத்துக்கு முந்தின வாரம் நம்ம பார்த்தது, கடைசியாக பார்த்தது போர்டில் இருக்குது. நான் இந்து மதம் என்ற சனாதன தர்மத்தைச் சேர்ந்தவன் என்பதில் பெருமை கொள்கிறேன். எனது மத சின்னங்களை தயங்காமல் அணிவேன். எல்லா மதத்தினரையும் சமமாக மதிப்பேன். விவசாயம் செய்வேன். செடி கொடி மரங்களை நட்டு பராமரிப்பேன். மரம் செடி கொடிகளை காயப்படுத்த மாட்டேன். எந்த உயிரையும் துன்புறுத்த மாட்டேன். காரணமின்றி கொல்ல மாட்டேன். விஜய்
அது எழுதிருவேன் நான்.
அர்த்தம் பார்க்கலாமா? அப்படியே எழுதிட்டே அர்த்தம் பார்க்கலாம். எழுதாதவங்க எழுதிக்கொண்டே கேட்கலாம். கை எழு கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், கை எழுதணும்,
பாய்.
வாய் மூடி இருக்கணும். அது திறக்கப்படாது.
வாய் திறக்கும்.
ஆமாம், வாய் திறக்கப்படாது. வாயை திறந்துருந்தால் கொசு உள்ளே போயிடும். வாயை திறக்கக்கூடாது.
அப்புறம் எப்படி சர்வீஸ் சொல்றது?
ம் இப்போ நான் நான் விளக்கம் சொல்ல போகிறேன், என்னால் சொல்ல வேண்டியதில்லை. கேள்வி கேட்டால் அப்போ மட்டும் வாயை திறக்கலாம், சொல்ல சொன்னால் அப்போ மட்டும் வாயை திறக்கலாம். விவசாயம் செய்வேன். விவசாயம் பண்ணுறதுன்னா என்னது?
நெல் விதைக்கிறது, அரிசி நெல் நட்டுறது, வளர்த்து
நெல் விதைக்கிறது, ஆ ஆ
உரம் போடுறது,
உரம் போடுறது, அப்புறம்
தண்ணி தண்ணி ஊத்துறது,
தண்ணி கட்டுறது, தண்ணி பாய்ச்சறது. ஆ முதல்ல நிலத்தை உழுகிறது, அப்புறம் விதை விதைக்கிறது.
விதை போடுறது,
அது நெல்லோ அரிசியோ பருப்போ ஏதோ ஒன்று விதை விதைக்கிறது.
தண்ணி ஊத்து, அப்புறம் உரம்,
அப்புறம் பாத்தி கட்டுறது, அப்புறம் அதுக்கு தண்ணி பாய்ச்சறது. பாத்தி கட்டுறதுன்னு என்னன்னு தெரியுமா?
தெரியும்.
தெரியாதா? நான் பக்கத்தில் விவசாயி இருக்கான், அவன்கிட்ட கேட்டுக்க.
ஆ?
ஆ பாத்தி கட்டுறதுன்னா நான் செடி வச்சா அப்புறம் தண்ணி ஓடுறதுக்கு வாய்க்கா இருக்குல்ல, அதான் பாத்தி கட்டுறது.
தெரியுமாடா?
ஆ அப்புறம் தண்ணி பாய்ச்சறது, அப்புறம் உரம் போடுறது, அப்புறம் ஏதாவது பூச்சி கீச்சி வண்டு கிண்டு கடிக்காமல் இருக்கிறதுக்கு மருந்து அடிக்கிறது, பூச்சி மருந்து, இயற்கை உரம், இயற்கை உரங்கள் போடுறது, இயற்கையாக மருந்து கொல்லியை பயன்படுத்துறது.
அந்த கிணறு அந்த பூச்சி மருந்து, அப்புறம் நெல்
அப்புறம் அது நல்லா வளர்ந்து வந்த பிறகு அறுவடை பண்ணுறது.
தக்காளி தக்காளி நல்லா அதை நல்லா க கடைக்கு கொண்டு போவாங்க.
ஆ. அவங்க கடைக்கு வியாபாரிகிட்ட விற்கிறது. அப்புறம் விற்கிறவன் அது தனியாக விற்கிறான், நம்மளே போய் விற்கலாம் அல்லது வாங்கி விற்கிறவங்க இருக்காங்க. ஆனால் உற்பத்தி பண்ணுறது என்பது அதான் விவசாயம்.
குருஜி இந்த
நம்ம உணவுப் பொருள்களை உற்பத்தி செய்தல் என்பது தான் விவசாயம். அது எங்கேருந்து வருது? மண்ணில் இருந்து தானே வருது, பூமியில இருந்து தான் வருது.
ஆமாம்.
அதனால் பூமியை பக்குவப்படுத்தி அதை உணவுப் பொருள்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு பேர் விவசாயம்னு பேர். அதனால் அது பண்ணணும். நம்மால் பண்ண முடிஞ்சது என்னது? நம்ம ஸ்கூலுக்கு போகிற இந்த வயசில் படித்து முடிச்சுட்டு விவசாயமே தொழிலாக பண்ணலாம். அக்ரியெல்லாம் படிக்கிறாங்களா, அக்ரி காலேஜெலாம் படிக்கிறாங்கல்ல, அப்போ அதையே விவசாய தொழிலாக பண்ணலாம். நான் பா டாக்டராகவே இன்ஜினியராகவேன்னா ஏன் விவசாயியாக ஆகலாம். அக்ரிகல்ச்சர் இப்போ நீங்கள் நல்லா படிக்கிறாங்க. அதில் நிறையா புதுசு புதுசாக பல பிரிவுகளில் படிப்பு வந்திருக்கு அக்ரிலேயே. அதை படித்து விவசாயம் பண்ணுறது.
மாட்டுக்கு புல்,
நம்மளால் இப்போ பண்ண முடிஞ்ச விவசாயம் என்னது? செடி கொடி மரங்களை நட்டு பராமரிக்கிறது. அதானே நம்ம பண்ணலாம்ல. வீட்டில் சின்னதாக ஒரு ரோஜா செடி வைக்கலாம், மல்லிகைப்பூ செ- கொடி வைக்கலாம், செம்பருத்தி செடி வைக்கலாம், பூச்செடிகள் நம்ம வீட்டிலேயே வைக்கலாம்ல.
செம்பருத்தி செடி வைக்கணும்.
வீட்டிலேயே சின்னதாக இடம் இருக்கிற போது தொட்டியில் வச்சோ அல்லது தரையில் வச்சோ வைக்கலாம்.
இல்லை, வாங்கி கூட வைக்கலாம்.
வீட்டில் மேலே மாடி தோட்டம்னே போடுறாங்க இன்றைக்கி நவீனமாக. பெரிய பெரிய டப்புல வந்து மண் போட்டு
ஆமா சாமிஜி, ரோட்ல சாலை ரோட்ல கூட சாலை ஓரம்
சாலையோர மரங்கள் அரசாங்கம் பண்ணுது. அது தனியார் அமைப்புகளும் சேவையாக பண்ணுறாங்க. அது கரெக்டாக மரம் வச்சு தண்ணி ஊற்றி வார வாரம் போய் தண்ணி ஊற்றி அதை வளர்க்குறாங்க.
குருஜி, நாங்கள் வீட்டு வச்சிருக்கேன் குருஜி மேலே.
இப்போ அதெல்லாம் பண்ணலாம்ல நம்மளால் பெரிய அளவில்.
குருஜி, நான் பண்ணி விடுவேன் குருஜி, தண்ணி ஊற்றுவேன்.
அதனால் நம்ம வீட்லேயோ அல்லது ரோட்லேயோ இருக்கக்கூடிய செடி கொடி மரங்கள் இப்போ மழை காலத்தில் பரவாயில்ல, ஆனால் வெயில் காலத்தில் தண்ணி இல்லாமல் வாடுது இல்லை. இப்போ அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். நம்மளே வீட்டில் செடி கொடிகள், நம்ம வீட்டில் எவ்வளோ இடம் இருக்கோ அதில் செடி கொடிகள் என்ன வைக்க முடியுமோ வைக்கலாம். மாடி தோட்டம்லாம் மாடியிலே போடுறாங்க. காய்கறி தக்காளியில இருந்து எல்லாமே மாடியிலேயே தோட்டம் மாதிரி பண்ணுறாங்க இப்போ.
குருஜி, நான் போட புது வீட்டில் குருஜி, நானும் வச்சிருக்கேன்.
ம் அதெல்லாம் பண்ணணும். அதனால் நம்மால் செய்ய முடிஞ்சது விவசாயம் பண்ணுறதுனாக்கா இந்த செடி கொடி மரங்களை நாமே அதை வச்சு அல்லது யாராவது வச்சுருந்தா அது காஞ்சி போகாமல் பார்த்து பராமரி தண்ணி ஊற்றுறது அப்படிங்கிறது பார்க்கணும்.
குருஜி, ஸ்கூலில் கூட நாங்கள் தண்ணி ஊற்றுவோம்.
ஸ்கூல்ல எல்லாம் வச்சுருக்காங்கல்ல, மரங்கள் வச்சுருக்காங்கல்ல, இப்போ அதற்கு தண்ணி ஊற்றுறது அது அதான் விவசாயம்.
முளைப்பாரி செடி இந்த மாதிரி.
அதனால் விவசாயம்னாக்கா வெறும் ஏர் கலப்பை பிடிச்சி உழவுறது மட்டும் இல்லை. நம்ம சின்னதாக சின்ன அளவில் செடி கொடிகள் வச்சு வளர்த்தாலும் அது விவசாயம்தான். உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணால் விவசாயம்தான். நம்மளே ஒரு தென்னை மரம் வைக்கிறோம், மாமரம் வைக்கிறோம், மாங்காய் வருதுன்னா விவசாயம் தானே. அல்லது பூச்செடிகள் வைக்கிறோம், பூ வருது, அது விவசாயம்தான்.
பலாப்பழம்.
அதனால் இதெல்லாம் நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வைக்கலைனாலும் யாராவது வச்சதை போய் உடைக்காமல் இருக்கிறது. அது பண்ணுறான்ல, ரோட்டில் போகிற போதே அந்த மரத்தை இலையெல்லாம் கொடி க க கிளையெல்லாம் உடச்சி போட்டு போடுறது, கொடியெல்லாம் அறுத்து போடுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது அடுத்தது, மரம் செடி கொடிகளை காயப்படுத்த மாட்டேன். அதனால் அதை வந்து ரோட்டில் இப்போ இதிலெல்லாம் பார்த்தா அந்த கொடைக்கானல் அங்கெல்லாம் போனால் பெரிய மரம் வளர்ந்துருக்கும். அதில் போயிட்டு ஒரு ஆணி வச்சு ஒரு பேர் எழுதுவார். என்னமோ இவர் மரம் வச்சு இவர் தண்ணி ஊற்றி வளர்த்துற மாதிரி. அதில் வந்து ஒரு பேரை பதிவு பண்ணி அப்படி ஒரு ஆட்டின்லாம் போட்டாங்க.
என்னோட மரம். இல்ல, நம்ம கல்ல கூட பேர் இல்ல, நான் கல்லு.
கல்லில் எழுதலாம், பரவாயில்ல, அதுக்கு வலிக்காது. கல்லில் எழுதி வைக்கலாம். மரத்தில் எழுதுனாக்கா அதுக்கு வலிக்கும்ல, அதுக்கு உயிர் இருக்குல்ல, இப்போ அதுக்கு வலிக்கணும். நம்ம முதுகில் யாராவது வந்து பேர் எழுதி வச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? ஆணி எடுத்துகிட்டு வந்து ஆ பேர் எழுதி விட்டு போனாக்கா அதே மாதிரி தானே மரத்தில் எழுதுனா அதுக்கு வலிக்கும்ல, அதை காயப்படுத்துறது தானே. இப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது. அதனால் சின்ன மரம் செடி கொடிகளை உடைக்கிறது, இலையை கிள்ளி போடுறது, அதெல்லாம் நம்ம சாப்பிட்ற உணவுக்காக கொஞ்சம் பறிக்கிறதுங்கிறது வேற. தேவையில்லாமல் அதை வந்து பொழுதுபோக்காக பண்ணுறது, விளையாட்டாக பண்ணுறதுங்கிறது கூடாது. ரோட்டில் போகிற போதே அப்படியே கிளைய இலையை பிரித்து போட்டு போகிறது, கிளையை ஒடிச்சிட்டு போகிறது, டேய் தம்பி அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்ல காக்கா வந்து.
அதனால தான் போட்டிருக்கேன், மரம் செடி கொடிகளை காயப்படுத்துதல். அதை ஒன்று உடைக்கிறது, அழிக்கிறது, இல்லைன்னா அதை காயப்படுத்துறது. ஆணியில் அதில் ஆணி அடித்து வைப்பான். மரத்தில் வந்து பேய் பிடிச்சிருக்குன்னு ஆணி அடித்து வச்சுருப்பான். பார்த்துருக்கோம்ல சுடுகாடு. ஆ பேய் அதுக்கு பிடிக்கல, பேய் உன் தலையில் தான் பிடிச்சிருக்கு, அங்கே தான் ஆணி அடிக்கணும், மரத்தில் அடிக்கக்கூடாது.
ஆமா சாமி.
பேய் பிடிச்சிருக்கிற தலையில் தான் ஆணி அடிக்கணும். ஆ அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் எந்த கடைசியாக அப்புறம் மரம் செடி கொடிகள் உயிர், அது மாதிரி இன்னும் பல உயிரினங்கள், புழு பூச்சியிலேருந்து பட்டாம்பூச்சி இருக்குது, புழு பூச்சி, குருவி இருக்குது, ஈ எறும்பு இருக்குது, அதெல்லாம் இருக்குல்ல, கொசுவெல்லாம் இருக்குது. அப்போ அதெல்லாமே உயிரினம் தான். இல்லை எந்த உயிரினத்தையும் துன்புறுத்த மாட்டேன். அதை நாயை கல் எடுத்து அடிக்கிறது, கச்சை குச்சியில் அடிக்கிறது, ஆடு மாடுகளை குச்சியில் அடிக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அது நம்மள துரத்தாது. அது துரத்து.
ஆமாம்,
ஆமாங்க ஜி. ஒரு தடவை நாய
நீ அடிச்சேன்னா துரத்தும், இல்லைன்னா அது அது பாட்டுக்கு போகும், நீ நீ பாட்டுக்கு ஒரு ஓரமாக போயிட்டுருக்கலாம். ம்.
அது வராது.
அது உன்னைய துரத்த வந்தால், கடிக்க வந்தால் நீ உன்னைய பாதுகாத்து கொள்றதுக்காக பண்ணுறது வேற. அதனால தான் போட்டிருக்கு, காரணமின்றி கொல்ல மாட்டேன்னா. இப்போ கொசுவோ அல்லது பாம்போ கடிக்க வருதுன்னா முடிஞ்சால் அதை பிடிச்சி வெளியே விட்டுறலாம், இல்லைன்னா தவிர்க்க முடியலைன்னா பரவாயில்ல.
ஏ ஓடிக்க.
அதனால் காரணமின்றின்னு போட்டிருக்கேன். நான் பொழுதுபோக்குக்காக நாலு கொசுவை அடிக்கிறேன்னு அடிக்கக்கூடாது.
நம்ம கீழே வந்துச்சுன்னா.
அது உன்னைய கடிக்க வந்தால் அடிக்கலாம், விரட்டி விட்டுறலாம், அவ்வளோதான். ம். அதனால் நமக்கு துன்பம் தராத வரைக்கும் நாம் எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்க முடியும், கொடுக்கக்கூடாது. நமக்கு எந்த உயிரும் துன்பம் த அதுவாக தேடி வந்து தரதில்லை. ஆனால் அதோட ப உயிர் பயத்தில் சில சமயங்களில் அது பண்ணும். அதனால் நமக்கு துன்பம் வராத வரைக்கும், துன்பம் தராத வரைக்கும் எந்த உயிரினத்தையும் நாம் துன்பப்படுத்த கூடாது.
ரைட்டா? அதனால் எந்த உயிரையும், எந்த உயிர்னாக்கா கொசுவில் இருந்து பெரிய யானை வரைக்கும் எல்லா உயிரும், எந்த உயிர்னாக்கா சின்ன உயிரினத்துல இருந்து பெரிய புழு பூச்சி எல்லாம் ரோட்டில் போனாக்கா அப்படி எறும்பு போனாக்கா அதை போய் அடிக்கிறான். அது என்ன பண்ணுச்சு? அது அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் துன்புறுத்த கூடாது, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தக்கூடாது, துன்புறுத்த மாட்டேன் காரணம் இல்லாமல். அதனால் நம்ம உயிருக்கு ஆபத்து வந்தால் நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்றதுக்காக அதை அடிக்கலாம். ரைட்டா? அதனால் நம்ம உயிருக்கு ஆபத்து வந்தால் நம்ம நாம் யாரோ ரோட்டில் போகிற திடீர்னு ஒரு ஒருத்தர் திருடன் கத்தி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறான்னாக்கா அவங்க கூட சண்டை போடலாம், தப்பு இல்லை. ஆனால் நம்மளா போய் யாரையும் கத்தி எடுத்து காமிக்கக்கூடாது. படிக்கலாம், திரும்ப சொல்லலாம். விவசாயம் செய்வேன், செடி கொடி மரங்களை நட்டு பராமரிப்பேன், மரம் செடி கொடிகளை காயப்படுத்த மாட்டேன், எந்த உயிரையும் துன்புறுத்த மாட்டேன், காரணமின்றி கொல்ல மாட்டேன். இதில் துன்புறுத்துறதுனாக்கா ஒன்று அடித்து குத்தி உதச்சு துன்புறுத்தலாம் தானே? கையால் அடித்தோ இல்லை குச்சியில் அடித்தோ துன்புறுத்தலாம். அப்படி இல்லாமல் இன்னொரு துன்புறுத்துறது இருக்குது. எது? வாயில் பேசியே துன்புறுத்துறது இருக்குது. அதான இருக்குல்ல, பிறரை நிந்தனை பண்ணுற மாதிரி அவர்கள் மனசு வருத்துற மாதிரி பேசுனா அதுவும் துன்புறுத்துறது தானே. இப்போ மனசு நோகிற மாதிரி பேசுறது கூட கூடாது, அதுவும் துன்புறுத்தல் தான். நல்லா பிறரை துன்புறுத்துறதுனா கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையில் பேசுனாக்கா வருத்தப்படுறான். இல்லை அவன்கிட்ட ஏதோ உடலில் ஒரு கூண குறை இருக்குது, ஊனம் இருக்குனாக்கா அதை சொல்லி பேச சொல்லி திட்டுனாக்கா அவனுக்கு வருத்தமாக இருக்கும்ல. கருப்பாக இருக்கிறவனை கருப்பாக இருக்கிறான்னு திட்டினா வருத்தமாக இருக்குது, குண்டாக இருக்கிறவனை பார்த்து குண்டன்னு திட்டினா வருத்தப்படுறான். இல்லை பல்லு ஓட்டையாக இருந்தாக்கா அப்படி சொன்னாக்கா வருத்தப்படுறான். இல்லை வேற ஏதோ ஊனங்கள் கூட இருக்குது. அப்போ அதெல்லாம் சொல்லி சொல்கிற பொழுது நமக்கு யா நம்மளை பற்றி நம்மளை அதே மாதிரி யாராவது சொன்னால் நமக்கு வருத்தமாக இருக்குமா இருக்காதா? நம்மளை யாராவது திட்டுற பொழுது நமக்கு வருத்தப்படுறோமா சந்தோஷமா ஜாலியாக இருக்குது, நல்லா திட்டு, இன்னும் நல்லா திட்டு அப்படின்னு சொல்லுவோமா? ஆ
கோபமா தான் இருக்கும்.
ஆ கோபம் தானே வருது. வடிவேலு சொல்கிற மாதிரி என் குடும்பத்தை அவன் பேசுறது அவன் குடும்பத்தை நான் பேசுறதும் எங்களுக்கு பொழுதுபோக்குன்னு அப்படி சொல்ல முடியுமா? காமெடிக்கு வேணா அவன் சொல்லலாமே ஒழிய அப்படி சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
ஆ அப்போ நமக்கு அது வருத்தமாக இருக்குல்ல. ஒன்று நம்ம நம்மளோட நம்ம எதிர்த்து சண்டை போட முடிஞ்சால் சண்டை போடுறோம், நாம் திரும்பி திட்டுறோம், தம்பி கவனி. நம்ம எதிர்த்து யாராவது நம்மளை திட்டினா அடித்தாக்கா நமக்கு தைரியம் இருந்தால் திரும்ப எதிர்த்து சண்டை போடுறோம், திட்டுறோம், அடிக்கிறோம்.
இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? எதிர்க்க முடியலை, அவங்க நம்மளோட ரொம்ப பலசாலியாக இருக்கிறா, நாலஞ்சு பேராக இருக்கிறா, சண்டை போட முடியலன்னா மனசில் வருத்தப்படுவோம்ல, ஐயோ நம்மளை இப்படி துன்புறுத்துறாங்களே, நம்மளை இப்படி திட்டுறாங்களே, அடிக்கிறாங்களே, கஷ்டப்படுத்துறாங்களே, அந்த மனசில் வருத்தமாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் அடுத்தவனுக்கும் இருக்கும். அது நம்மளோட சின்ன கிளாஸ் படிக்கிறவங்களா இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை பக்கத்து வீட்டு பாப்பாவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நம்ம அவர்கள்ட்ட நம்ம வீரத்தை காமிக்கக்கூடாது. அவங்கள க சண்டை அடிக்கிறது மட்டும் இல்லை, கடுமையான வார்த்தைகளை பேசுறது அப்படிங்கிறது கூட துன்புறுத்துறது தான். அவங்க மனசு வருத்துற வருந்துற மாதிரி நடந்து கொள்வது, கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது எல்லாம் துன்புறுத்துறது தான். அதை பண்ணக்கூடாது. அதனால் எந்த உயிரையும் துன்புறுத்த மாட்டேன் அப்படின்னா. வீட்டில் அம்மா அப்பாவே துன்புறுத்துகிறோம்ல, படுக்க படுத்துகிறோம்ல, அவங்க சொன்ன பேச்சு கேட்கலைனாக்கா அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அடிக்கிறாங்க, வருத்தப்படுறதுனால தான் அடிக்கிறாங்க.
தோசை நீங்க அடிச்சிருவாங்க.
சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான்னு திரும்ப நம்ம திரும்ப திரும்ப ஒரே தப்பையே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாக்கா, அல்லது அடங்காமல் சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா, இல்லை வெளியே கலாட்டா பண்ணி தகராறு பண்ணி எப்பொழுதும் சண்டை சச்சரவு கம்ப்ளைண்ட்டாக வந்துக்கிட்டு இருந்தாக்கா அம்மா அப்பா வருத்தப்படுவாங்க. அதுவும் அவங்கள துன்புறுத்துறது தானே. அம்மா அப்பா மனசு, ஐயோ நம்ம பையன் இப்படி இருக்கிறானே, ஒன்று சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே, நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சாக்கா அதுவும் அவங்களுக்கு வருத்தம் தான். இல்லை கிளாஸில் உட்காந்து கிளாஸில் டீச்சர் சொல்கிறத கேட்காம கிளாஸை கவனிக்காமல் எத்தனை தடவை சொன்னாலும் பக்கத்தில் இருக்க ஆளோட பேசிக்கிட்டே இருந்தாக்கா, சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா, டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா, அதுவும் கூட அது யாரை துன்புறுத்துறது? டீச்சரை துன்புறுத்துறது அதானே. சொன்ன பேச்சு சொல்கிறத கேளுங்கடான்னு அவங்க திரும்ப திரும்ப பத்து தடவை சொன்னாக்கா வருத்தம் தானே அவங்களுக்கு, கஷ்டம் தானே அது. அப்போ அதுவும் பண்ணக்கூடாது, அதுவும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிளாஸில் கிளாஸை கவனிக்கணும். நீ படம் வரைகிறது மற்ற எழுதுறதெல்லாம் அப்புறம் பண்ணலாம். எழுதுகிற வேலை இருக்கிற போது எழுதலாம். எழுதுகிற வேலை இல்லைன்னா நோட்டை மூடி வச்சுட்டு கவனிக்கலாம். பாடத்தை கவனிக்கிறதுக்கு தான் கிளாஸுக்கு வர்றோம். அதனால் இங்கே கவனிக்கணும். இதை பேசுறதெல்லாம் அப்புறம் க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டில் இருந்தாலும் பேசிக்கிட்டு தானே இருக்கோம். அது கிளாஸ்லேயும் உட்காந்து அந்த அரை மணி நேரமாவது பேசணுமா? அரை மணி நேரமாவது கிளாஸை கவனிக்கலாம்ல. ரைட்டு. அதனால் அதெல்லாம் கூட தான் துன்புறுத்துறது. துன்புறுத்துறதுனாக்கா திரும்ப திரும்ப சொல்ல வைக்கிறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, அல்லது பேசியே கொள்வது, இல்லை பேசாமல் இருந்து கொள்வது, எல்லாமே துன்புறுத்துறது தான். ரைட்டா? அதனால் எப்படியுமே எந்த விதத்துலேயுமே உடலாலோ மனதாலோ வாக்காலோ, சில சமயங்களில் வாயிலையும் சொல்ல முடியாது. ஆனால் என்ன பண்ணுவான், அடுத்தவன் நாசமாக போகட்டும் அப்படின்னு மனசில் நினைப்பான்.
நினைக்கிறான்ல, ஒன்றுமே பண்ண முடியல, அடிக்க முடியல, திரும்பி வாயை திறந்து திட்டவும் முடியலைன்னாக்கா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது, அதுவும் கூட பிறருக்கு கெடுதல் நினைக்கிறது தான். அது கூட பண்ணக்கூடாது. கடவுள் அவர்களுக்கு நல்ல அறிவை கொடுக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கடவுள்கிட்ட அதை சொல்லி கடவுள் அவர்களை என்ன யாரையும் இவங்க கஷ்டப்படுத்துகிறாங்க, துன்புறுத்துகிறாங்க, அதனால் கடவுளே நீங்கள் அவங்களுக்கு நல்ல அறிவை கொடுங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கொள்ளலாம். ம்
இல்லைன்னா சாமிக்கு போய் தண்ணி ஊற்றலாம்.
ம் சாமிக்கு தண்ணி ஊற்றலாம். நீ சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வேறு எங்கேயும் நம்மளுடைய உணர்வை வெளிப்படுத்த முடியலைன்னா அதுக்கு தான் சாமி இருக்கிறார், அதுக்கு தான் கோயிலில் சாமி இருக்கிறார். நம்ம எவ்வளோ நேரம் உட்காந்து பேசினாலும் அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். என்ன சொன்னாலும் எவ்வளோ கம்ப்ளைண்ட் சொன்னாலும் அவர் பேசாமல் கேட்டுக்கிட்டே இருப்பார்ல, எந்திரிச்சு போயிடுவாரா? போக மாட்டார், எங்கேயும் போக மாட்டார். அங்கேயே தான் உட்காந்து அவர் பொறுமையாக கேட்டு இருப்பார்.
கெட்டவங்க இருக்கிற இடத்துல உட்காந்து.
வீட்டில் அம்மா அப்பாட்ட சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. ஃப்ரெண்டுகிட்ட சொன்னாலும் என்னடா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவான். ஆனால் கோயிலில் சாமிகிட்ட போனால், பிள்ளையார்கிட்ட போனாக்கா நீ என்ன சொன்னாலும் அவர் குத்துக்கல்லாட்டம் அப்படியே உட்காந்துருப்பார். என்ன என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டே இருப்பார். அதனால் நமக்கு மனசில் என்ன இருக்கோ, என்ன வருத்தம் இருக்கோ, கஷ்டம் இருக்கோ அதை பொறுமையாக சாமிகிட்ட உட்காந்து சொன்னாக்க சாமி அதை கேட்டுக்குவார், அதை வாங்கிக்குவார். அதை சரி பண்ணனுக்கு சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவார். நமக்கு நம்ம மனசில் இருக்க கஷ்டம்லாம் போயிடும். கடவுள்கிட்ட அதை ஒப்படைச்சிடுறோம். அதை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவோம். அதுக்கு மேலே அது கடவுள் பார்த்துக்குவார், சாமி பார்த்துக்குவார்னா நமக்கு மனசில் அந்த பாரம் இருக்காது, அந்த கவலை இருக்காது, துன்பம் இருக்காது. கடவுளே நீ பார்த்துக்கன்னா அது நீ பார்த்துக்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட ம் சொல்லிட்டா அவர் வெளியே மன நம்ம மனசுக்குள்ளே வந்து நம்மளை பார்த்துக்குவார்.
கடவுள் அவங்க மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க.
அடுத்தவன் யார் நமக்கு துன்பத்தை கொடுக்குறாங்களோ அவங்க மனசுக்குள்ளே போய் அதையும் சரி பண்ணுவார். ரைட். அதனால் துன்புறுத்துறதுங்கிறது கூடாது. பிறர் நமக்கு துன்பம் கொடுத்தாலும் அதை பொறுத்து கொள்வது, பொறுமைங்கிறது ஒரு நல்ல பண்பு. அதை அடுத்த வாரம் எழுதலாம். சரி, ஒரு தடவை சொல்லி முடிக்கலாம். விவசாயம் செய்வேன், செடி கொடி மரங்களை நட்டு பராமரிப்பேன், மரம் செடி கொடிகளை காயப்படுத்த மாட்டேன், எந்த உயிரையும் துன்புறுத்த மாட்டேன், காரணமின்றி கொல்ல மாட்டேன். ஆத்திச்சூடி.